பெரிய போர் வருகிறது, ஈரானுக்கு நாள் குறித்த ட்ரம்ப் உறுதி செய்த வெள்ளை மாளிகை, இணையும் இஸ்ரேல். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே பதற்றம் திடீரென அதிகரித்துள்ளது. இந்த நிலையில்தான் ஈரான் மீது சில நாட்களில் அமெரிக்கா போரை தொடங்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொண்ணூறு சதவீதம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த போர் பல வாரங்கள் வரை நீடிக்கும் என திடுக்கிட வைக்கும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இரு நாடுகளுக்கு இடையே அணுசக்தி ஒப்பந்தங்கள் குறித்த பேச்சுவார்த்தை நடந்து வந்தாலும் கூட விரைவில் பெரிய போர் வெடிக்க உள்ளது. இதற்கு அண்டை நாடான இஸ்ரேல் தயாராகி வருவதாக வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். இது தொடர்பாக ஆக்சியோசிஸ் செய்தி நிறுவனம் பரபரப்பான செய்தியை வெளியிட்டுள்ளது. ஈரான் அமெரிக்கா இடையேயான பதற்றம் பற்றி வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் விளக்கமளித்துள்ளார். அந்த செய்தியில் ஈரானை அமெரிக்கா குறிவைத்துள்ளதாகவும் சில நாட்களில் தாக்குதல் தொடங்கலாம் என்றும் திடுக்கிட வைக்கும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் நாட்களில் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்காக வாய்ப்பு தொண்ணூறு சதவீதம் வரை உள்ளது. இந்த தாக்குதல் இன்னும் சில நாட்களில் தொடங்கலாம். ஈரான் மீது போர் தொடங்கப்பட்டால் அது உடனடியாக முடிவுக்கு வராது. இந்த இராணுவ நடவடிக்கையில் பல வாரங்கள் நீடிக்கும். மேலும் எங்கு வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தப்படலாம். இதனால் போரில் எளிதில் முடிவுக்கு வராது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இராணுவ நடவடிக்கை இஸ்ரேலுடன் சேர்ந்து நடத்தப்பட வாய்ப்புள்ளது. மேலும் கடந்த ஆண்டு அமெரிக்கா இஸ்ரேல் சேர்ந்து ஈரான் மீது தாக்குதல் நடத்தியது. இது பன்னெண்டு நாட்கள் வரை நீடித்தது. ஆனால் தற்போது போர் வெடிக்கும் பட்சத்தில் அது இந்த கடந்த ஆண்டை விட பெரிய அளவில் இருக்கலாம் என கூறப்படுகிறது. அடுத்த சில நாட்களில் ஈரான் அமெரிக்கா இடையே போர் வெடிக்கும். ஈரானை போல் இஸ்ரேலும் மத்திய கிழக்கு நாடாக உள்ளது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் நெருங்கிய நட்பு நாடுகள். அதே வேளையில் ஈரானும் இஸ்ரேலும் இடையே மோதல் உள்ளது. இதனால் அமெரிக்கா தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஈரான் குறிவைக்கலாம். இதனால் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுடன் சேர்ந்து ஈரானை தாக்கலாம். இதனால் வான்வெளி பயணம் ஆபத்து நிறைந்ததாகவே இருக்கும். எனவே விமான பயணத்தை வார இறுதியில் தவிர்ப்பேன் என்பதை இஸ்ரேல் இராணுவத்தின் முன்னாள் உளவுத்துறை தலைவர் அமோஸ் வெளிப்படுத்தியுள்ளார். இதனால் ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்த ரெடியாகிவிட்டதா என்ற கேள்வி எழுந்ததோடு பதற்றமும் அதிகரித்துள்ளது.